Hello friends, welcome to Vino Tech YouTube channel. இன்றைக்கி அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்மளோட ஹோம்லேயே வந்து internet கனெக்ட் ஆகலை. அதான் எதில் கனெக்ட் ஆகலைன்னா Android TV கனெக்ட் ஆகலை. மேபி டிவி வந்து ரீஸ்டார்ட் அல்லது அப்டேட் எதுவும் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் இப்போ மார்னிங் எந்திரிச்சு பார்க்கும்போது internet கனெக்ட் ஆகலை. இந்த ஃபால்ட்டு வந்து டிவியில் internet கிடைக்கலன்னா ஒரு சில ப்ராப்ளம் தான் இருக்கும். ஒரு ப்ராப்ளம் எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் நிறைய வீடியோஸ் பார்த்து நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இதை வந்து நான் ஒரு வீடியோ மேக் பண்ணணும்னு நினச்சேன். ஏன்னா நிறைய பேர் ஒரு டவுட் கேட்பாங்க, எதனால் internet கனெக்ட் ஆகலாமாங்க. இப்போ நான் போன வாரம் கூட அந்த மாதிரி ஒரு ஃபால்ட் அட்டன் பண்ணேன். அவங்க டிவி அப்டேட் பண்ணியிருப்பாங்க. அப்டேட் பண்ணக்கூடிய டைம் வந்து நான் உங்களுக்கு ஷார்ட்டாகவே சொல்லியிருந்தேனே. என்னென்னா டைம் மாறி இருந்ததுன்னா உங்களுக்கு internet கனெக்ட் ஆகுது. ஒன்று லிமிட்டட் ஆக்சஸ் வரும், இல்லைன்னா நோ internet வரும். இப்போ பாருங்கள், என்னோடய டிவியில் பாருங்கள், இது வந்து எம்ஐ டிவி, Android tv. நான் காலைல எழுந்துச்சி யூடியூப் பார்க்கலான்னு பார்த்தா internet கனெக்ட் ஆகலை, கேனாட் ரைட் now. அதனால் இப்போ என்னன்னா டைம் வந்து கன்ஃபார்மாக சேஞ்ச் ஆகிருக்கு. நான் பா சைடில் பார்க்கும்போது எனக்கு தெரியும். பாருங்க, டென் ஃபிஃப்டீனில் இருக்குது. மேலே செட்டிங்ஸ் போய்க்கோங்க. டைமை சேஞ்ச் பண்ணிட்டீங்கனாலே internet வந்து கனெக்ட் ஆகிரும். இந்த ஃபால்ட் வந்து உங்களுக்கு நான் முன்னாடி நிறைய ஃபால்ட்டு பார்த்துருக்கேன், ஆனால் அது ஒரு வீடியோ போடலை, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கட்டுங்கிறதுக்காண்டி தான். செட்டிங்ஸ் போயிட்டு செட்டிங்ஸ் பாருங்கள். செட்டிங்ஸ் போயிட்டு உங்களுக்கு வந்து டைம் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணணும். இப்போ டென் சிக்ஸ்டீன் இருக்கா, கீழே வாங்க, டிவைஸ் ப்ரிஃபரன்ஸ் ஒன்று இருக்கும். கீழே லாஸ்ட்லேருந்து second T V account sign apps, timer, டைமர்னால் sleeper time அந்த மாதிரி ஆன் பண்ணுறது. டிவைஸ் ப்ரிஃபரன்சஸ்ன்னு இருக்குது. இது வந்து எம்ஐ டிவிண்ணே, எம்ஐ டிவி, Android tv. இது about date and time. Date and time போனீங்கன்னா அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக் டேட் அண்ட் டைம் வந்து ஆஃபில் இருக்குது. இதை வந்து ஆன் பண்ணி விட்டால் முடிஞ்சு போச்சு. யூஸ் நெட்ஒர்க் ப்ரொவைட் டைம் கொடுத்துட்டிங்கன்னா முடிஞ்சிச்சு. இதை கொடுத்துட்டீங்கன்னாலே இப்போ internet வந்து கனெக்ட் ஆகிரும். பாருங்க, நான் இப்போ அதை எனேபிள் பண்ணிவிட்டு மறுபடியும் யூடியூப் போய் internet கனெக்ட் ஆகிரும். இந்த மாதிரி டிவியில் உங்களுக்கு internet கனெக்ட் ஆகலாம்னா இப்படி செக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒயர் கட்டாக இருந்துச்சுன்னா அது வேறு ஃபால்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு modem ல எல்லாம் லைட்டெல்லாம் கரெக்டாக பிளிங்க் ஆகிட்டு டிவியில் கனெக்ட் ஆகலைன்னா யோசிச்சு பார்த்துக்கோங்க. டிவி ரீஸ்டார்ட் பண்ணாமா இல்லைனா எதுவும் டைம் வந்து மாற்றணுமா, அப்டேட் கொடுத்தோமான்னு பார்த்துக்கோங்க. அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் டைமை சேஞ்ச் பண்ணாலே internet வந்து கனெக்ட் ஆகிரும். ஒரு சில டிவியில் வந்து லிமிட்டட் ஆக்சஸ்னாலும் internet கனெக்ட் ஆகாது. இதுதான் ஃபால்ட்டு. டேட் அண்ட் டைம் உங்கள் Android TV மாறி இருந்தால் கூட internet கனெக்ட் ஆகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல அப்டேட் சந்திக்கலாம். நன்றி.